நாங்கள் உங்களுக்காக உழைக்கின்றோம், ஆனால் எதிர்க்கட்சிகள் தங்களுக்காக உழைக்கின்றனர். பீகார் பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் மோடி காரசார பேச்சு. பீகாரில் 2ஆம் கட்ட தேர்தலை முன்னிட்டு தர்பங்கா மாவட்டத்தில் நடந்த பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி பேசியபோது, அயோத்தியில் ராமர் கோவில் கட்டும் பணிகள் துவங்கிவிட்டன. ராமர் கோவில் குறித்து எங்களிடம் கேள்வி கேட்டவர்கள் இன்று அமைதியாக உள்ளனர். நாங்கள் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வருகின்றோம். கொரோனா காலத்திலும் வளர்ச்சியை உறுதி செய்துள்ளோம். நிதிஷ் ஆட்சி காலத்தில் மாநிலம் வளர்ச்சி பெற்றுள்ளது. விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக பணம் செலுத்தப்படுகிறது. மின்சாரம், தூய்மையான குடிநீரை வழங்கியுள்ளோம். ஏழைகளுக்கு ரூபாய் 5 லட்சம் வரை சுகாதார பலன்களை அளித்துள்ளோம். ஒவ்வொரு வீட்டிற்கும் சுத்தமான குடிநீர் கிடைப்பதை உறுதி செய்துள்ளோம். ஒவ்வொரு வீட்டிற்கும் பைப் மூலம் குடிநீர் கிடைக்க உள்ளது. அசுத்தமான குடிநீரால் குழந்தைகளை எந்த தாய்மார்களும் இழக்கக்கூடாது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்ற கடுமையாக உழைப்போம். தர்பங்காவில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கப்படும். இதற்காக ரூபாய் 1200 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. வேலை வாய்ப்புகளை பெருக்க தகவல் தொழில்நுட்ப பூங்கா உருவாக்கப்படும். பீகாரை தன்னிறைவு பெற்ற மாநிலமாக மாற்ற உழைத்து வருகின்றோம். பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டுள்ளது. நிதிஷ்குமார் ஆட்சியில் பீகாரில் அதிவேகமாக வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்தவர்கள் தங்களை மட்டும் வளப்படுத்திக் கொண்டனர். நாங்கள் உங்களுக்காக உழைக்கின்றோம், எதிர்க்கட்சிகள் தங்களுக்காக உழைக்கின்றனர். பீகாரில் காட்டாட்சியை கொண்டு வந்தவர்களை தோற்கடிக்க மக்கள் உறுதியேற்றுள்ளனர். அவர்களின் ஆட்சியில் மாநிலத்தில் குற்ற செயல்கள் அதிகரித்து காணப்பட்டது. பெண்களின் முன்னேற்றத்திற்காக உழைப்பதையே பீகார் மாநில மக்கள் விரும்புகின்றனர். பிரிவினைவாதத்தை விரும்புகின்றவர்களை மக்கள் ஆதரிக்கக்கூடாது. பீகாரின் வளர்ச்சிக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தை சிலர் தவறாக பயன்படுத்த விரும்புகின்றனர் என்று பிரதமர் மோடி பிரச்சார கூட்டங்களில் காரசாரமாக பேசினார்.